இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒருத்தர் ஒரு கிளைண்ட் வந்தார். அவருக்கு வந்துட்டு என்ன ஃபினான்ஷியலாக வந்துட்டு ஒரு கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்துட்டு பெரிய அளவில் லாக் ஆகிருக்கார். ஸோ வந்துட்டு இது மாதிரி இந்த இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் இஷ்யூவில் இருக்கேன், அதுக்கு வந்து நான் அப்படி ஒரு ரெமடி எடுக்க போகிறேன், இதுதான் வந்துட்டு செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது அவருக்கு அந்த சூரியன் சனி காம்பினேஷனில் வந்துட்டு அவருக்கு ஒரு ரெமடி வேணும், ஹெல்த்லேயும் வந்துட்டு ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னோடனே நரசிம்ம சுவாமி திருபுவனம் வந்துட்டு சரபேஸ்வரர் அந்த பிரத்யங்கரா வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வரணும் அப்படின்ட்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். அவரும் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு காரணமே இல்லாமல் பேக் பெயின் வந்துட்டு எனக்கு எப்படி ஸ்டாப் ஆச்சுன்னு தெரில, கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன், ஆனால் எனக்கு வெளியே வரும்போது பேக் பெயின் இல்லை, அது ஏன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணார். ஆக்சுவலாக அவர் வந்துட்டு ஹைதராபாத்லேருந்து வந்துருந்தார். வந்துட்டு ஒரு ஒன் டே வந்துட்டு திருபுவனத்தில் உட்காந்துருந்ததுக்கும் ஐயாவாடி பிரத்யங்கரா தேவியில் இருந்ததுக்குமே அவருக்கு பெரிய ரிலீஃப் கிடச்சிது. ரிட்டன் போகும்போது இவருக்கு அகைன்ஸ்டாக ஆப்போனண்ட்டாக யார் யாரெல்லாம் கேஸ் போட்டிருந்தாங்களோ அவங்க கொஞ்சம் சைலண்ட் ஆனது ஒரு ஒரு பெரிய மிராக்கள் இருந்தது. இது எல்லாத்தையுமே தாண்டி சார் எனக்கு இப்போ இந்த வேற ஒரு பார்ட்டியை நம்பிட்டு இருக்கேன், அந்த எனக்கு ஒரு கேஷ் கிடைக்குமா, எனக்கு ஒரு ரெமடி கிடைக்குமா அப்படின்னு அவர் கேட்கும்போது பிரசன்னம் பார்த்ததில் இப்போ நீங்கள் இன்னொரு தடவை ஏமாற போகிறீங்க சார்னு சொன்னதும் அக்யூரேட்டாக அதே நடந்தது. அது வந்துட்டு இந்த அவரை வந்துட்டு ஒரு பாக்கெட்டில் இருக்கிற ரூபா நோட்டில் எடுக்க சொல்லி ஷஃபிள் பண்ண சொன்னோம். ஷஃபிள் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு நோட்டை எடுத்துகிட்டு பிரசன்னம் போட்டதில் எக்ஸலண்ட்டாக இதுதான் சார் நடக்க போகுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, இந்த பவுண்டரியை தாண்டாதீங்கன்னு சொன்னோம். தாண்டினாங்க. அதுக்கான ரிசல்ட்டும் தெரியும் போது அப்போ நம்ம இந்த ரூபா நோட்டு சொன்ன பிரசன்னம் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது, இது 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 வந்துட்டு அவர் எச்சரிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப தெளிவாக இருந்ததுங்க. ஸோ இதில் நான் கற்றுக்கிட்டேன்.
நான் வந்து ஒரு ஜோதிடராக இருக்கிறேன். என்கிட்ட வர கிளைண்ட் ஒருத்தர் வந்தாருங்க. கோர்ட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க. நீதிபதி வந்து ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்ருக்காரு. எனக்கு வந்து பிரச்சனை பண்ணி என்னை வந்து அதை வந்து சஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்காங்கன்னு சொ சொன்னாங்க. ஜாதகம் கொடுத்த உடனே நான் பார்த்தேன். பார்த்து அதுக்கு உண்டான காம்பினேஷனை பார்த்து அந்த தானியங்களை இடிச்சிட்டு போங்க சார், போய் போக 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 சரியாக போகும். சனி சூரியன் காம்பினேஷன் இருந்தது, சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்தது.
இப்போ சனி சூரியன் அந்த செவ்வாய்க்கு வந்து நரசிம்ம கோயிலுக்கு அனுப்பிச்சிருக்கேன். தானியங்கள் இடித்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அந்த அம்மா வந்து இப்போ அவர் அவரோட வந்து பேசுகிறதில்ல, விலகி இருக்காங்க.
பேசுறதில்ல.
விலகி இருந்து இவருக்கு வரக்கூடிய பிரச்சனை அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு.
சால்வ் ஆயிடுச்சு.
ரெண்டாவது வந்து இவருக்கு மூணு மெமோ கொடுத்தாங்க. மெமோ, அந்த மெமோக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இந்த மெமோவில் வந்து ஒரு கட்டு ஒரு அம்மா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. என்கிட்ட கேட்டாங்க, சார் அந்த அம்மா மெமோ கொடுத்த கட்டில் வந்து ஒரு கட்டு காணும் சார் அப்படின்னாங்க. பிரசன்னம் போட்டேன். சார் கட்டு எங்கே போகல, அங்கே இருக்கிற வக்கீலை எடுத்து வச்சுட்டாங்க.
ம்.
அந்த அம்மா பேர் வந்து சாந்தி, மீனாட்சி, சாரது இவங்களும் இருப்பாங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் கழித்து ஃபோன் போட்டாங்க, சார் கட்டு வந்து கொடுத்துட்டாங்க, அந்த அம்மா பேர் சாந்தி சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நான் முந்தி ஜாதகம் நிறைய நிறைய இதில் படித்தேன். என்கேவியில் வந்து படிச்சுட்டு மூணே மாதத்தில் கொடுத்த ரிசல்ட்.
சூப்பர்.
தசாபுத்தி இருந்தாலும் என்னதான் ஜோதிடத்தில் இருந்தாலும் என்கேவி சிஸ்டம் மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து அட்வான்ஸ். இது இந்த விதிமுறைகளை இன்னும் நிறைய ப பயன்படுத்தி நல்லா என்கேவி சிஸ்டம் வந்து உருவாக்கலாம். உண்மையாக நான் எப்படின்னா உண்மையாக என்கேவி சிஸ்டம் நான் இருப்போம் கடைசி வரைக்கும். ஐயாவோட பேர் வச்சு என் பேர் ஜோதிடம் இருந்தாலும் ஐயாவோட பேர் வச்சிடணும். என்கேவி சிஸ்டம் வச்சு அந்த சிஸ்டத்திலே இன்னும் நம்ம பார்க்கணும்.
ம்.
பொது தமிழ் தமிழகத்தில் இருக்கிற பொதுமக்கள் அனைவருக்கும் நிறைய ஜாதகங்கள் ஆன்லைனில் அனுப்புகிறாங்க, ஆன்லைனில் அனுப்புகிறாங்க, ஆஃப்லைனில் வர்றாங்க.
ம். ம்.
இது மாதிரி அனைத்து விஷயங்களும் சொல்லிவிட்டு நல்லா நல்லா இருக்கலாம்னு சொல்லி.
Super, super.
Actually நான் நான் பல மெத்தட் படிச்சிருக்கேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் பொதுவாக வந்து ஃப ஃபேமிலியான கோவில்ஸ் தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்களாம் அப்படி சொன்னதை வச்சு என்கேவிக்கு வந்த பிறகு நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த கிரகத்தை வச்சு அதுக்கப்புறம் கோயிலில் வந்து இந்த கோயிலெலாம் சொல்லுன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக நானே வந்து தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி எல்லாமே நம்ம புத்தகத்தில் படித்து சொல்லுவாங்க, ஃபேமஸான கோவில், அதுக்குள்ளே சிறப்பம்சம் வச்சு சொல்லுவாங்க. இப்போ இந்த சிஸ்டத்தை நான் கரெக்டாக பரிகாரத்துக்கு அதிகமாக பயன்படுத்திக்கிறேன். குறிப்பாக வந்து நான் ஒரு சொல்லி ரீசெண்ட் டேஸில் நல்லா இருந்தது வந்து அவங்களுக்கு வந்து கடக லக்னம். ஆக்சுவலி அவங்களுக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் இருந்தது. அவங்களுக்கு வந்து இப்போ குரு பார்வையில் இருக்குது, அவங்களுக்கு இருக்குது லவனத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப குழந்தை தாமதம் இருந்தது. அப்போ அந்த டைமில் தான் நான் வந்து இங்கே என்கே சொல்லும்போது நான் பொதுவாக வேறு வேறு கோயில் சொல்லிட்டு இருந்தேன். அந்த டைம் தான் குரு செவ்வாய்க்கு இந்த குழந்தை வேலப்பர் கோயிலை வந்து சொல்லியிருந்தேன். அவங்க ஆல்ரெடி கன்சீவாக இருந்திருப்பாங்க பிறகு அவங்க தெரியல. அதுக்கு அவங்க போயிட்டு வந்து ஒரு டென் டேஸ் கழித்து அவங்க அவங்க டெஸ்ட் பார்க்கும்போது இருந்திருக்கு.
என்ன?
அவங்க ரொம்ப thank பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை, ஐயோ இது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் இப்போ பர்டிகுலராக எந்த கோயில் சொன்னாலும் இந்த கிரக காம்பினேஷன் வச்சு தான் அதில் ஒரு புராண கோயிலாக பார்த்து சொல்கிறேன், அந்த இடத்துக்கு தகுந்த அப்படி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு திருப்தியாக இருக்காங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலக்கங்களை சொல்லுவாங்க. பட் நான் சொல்கிறது எல்லாமே விதியோடு சொல்கிறேங்கிற என் நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு.
ஆ.
நன்றி.
இப்போது எனக்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்தார். வரும்போது அவரோட ஹையர் அஃபிஷியல்னால அவருக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் வந்து வெறும் தானிய பரிகாரம் தான் சொல்லி அனுப்பிச்சி விட்டேன். போங்க, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சாம்மா. இது வரைக்கும் இவரோட பக்கத்தில் கூட அவர் வரமாட்டேங்கிறார். பக்கத்தில் வராரு, பேச மாட்டேறாரு, எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் போயிட்டே இருக்கிறார். இது ஒரு சம்பவம். ரெண்டாவது, என் பொண்ணுக்கே நான் பார்க்கும்போது இந்த இந்த இடத்துலேருந்து இப்போ இருக்க இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீ மாறுவே அப்படின்னு பிரசனம் போட்டேன். மாற்றம் வருமா உனக்கு பிரசனம் வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் வந்து அந்த மாற்றம் வர மாதிரியே தெரியல, இருக்கிற இடத்துலையே தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. மற்றவங்க எல்லாமே மாறி போய் இவ ஒருத்தர் மட்டும் இவருக்கு மாற்றமே வரலை. அப்படியே இருந்ததுன்னா, இல்லை தான் இங்கே தான் கண்டினியூ பண்ண போகிறேன்னு. இல்லை, உனக்கு வந்து மண்டேக்குள்ளே மாற்றம் கண்டிப்பாக நீ மண்டே அங்கே போவ, போயே தீரும், மாற்றம் வந்து தீரும் அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு மாற்றமே வரல, வெயிட் பண்ணு, சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணு, உனக்கு மாற்றம் தெரியும் அப்படின்னு. ஈவினிங் ஆறு ஆறரை மணிக்கு ஆஃபீஸ் விட்டு வெளியே வரணும், ஆறே கால் மணிக்கு ட்ரான்ஸ்ஃபர் உனக்கு அப்படின்னு சொன்னால் இங்கே மண்டே போய் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. அதே மாதிரி மண்டே போய் ரிப்போர்ட் பண்ணிட்டான். ஸோ இது வந்து நம்ம பிரசனத்தை போட்டதுனால அந்த ஒரு பலன் கரெக்டாக அக்யூரேட்டாக எனக்கு கிடைச்ச ஒரு ரிசல்ட் இது. நான் கன்ஃபர்மேஷன் இல்லை, மாற்றம் இருக்குன்னு சொன்னேன். இல்லை இல்லை மாற்றமே இல்லை, எனக்கு வர இது வரைக்கும் வரல அப்படின்னு. வெள்ளிக்கிழமை வரணும், திங்கக்கிழமை ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், திங்கக்கிழமை நீ ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்னு தான் எனக்கு காட்டுது, நிச்சயமாக நிச்சயமாக போயிடுவாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கேட்டாலும் இல்லைன்னு, ஆறேகால் மணிக்கு ஆறரை மணிக்கு ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஆறேகால் மணிக்கு மெசேஜ் மெயில் வந்துருச்சு, ட்ரான்ஸ்ஃபர் இல்லை ட்ரான்ஸ்ஃபர் மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்க ஃப்ரெண்டுங்க வந்து கொஞ்சம் ஹையர் அஃபிஷியல் பிரச்சனைகள் இருந்தது. தானியங்கள் தான் சொன்னேன் நான். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அவங்களுக்கு வந்து சேஞ்சஸ் ஏதாச்சு. ரெண்டாவது, இந்த கண்ணாடி பரிகாரம் வந்து அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கண்ணாடி பரிகாரம்னு சொன்னேன். அவங்க நிறைய பிரச்சனைகள் எனக்கு இப்போ கிடையாது, ஸ்மூத்தாக போயின்னு இருக்கு எல்லாமே அப்படின்னாங்க. அதை மீன். ஆனால் இது வந்து நான் ப்ரொஃபஷனலாக எதுவும் பண்ணல, நெருக்கமாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும் நான் சொல்கிறேன் நான். அதான் இருக்கணும். Thank you.
நான் மதுரையிலேருந்து வரேன். என்கேவி படித்ததுக்கப்புறம் இப்போ நான் பார்க்குற ஜோதிடர் ஜோதிடமே வந்து வித்தியாசமாக இருக்குது. முன்னாடி வந்துட்டு வெறுமனே என்ன தசாபுத்தி இது வச்சு மட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ்லையும் சொல்லியிருப்பேன், இந்த மிளகு பரிகாரத்தை பற்றி சொல்லியிருப்பேன். இப்போது என் தம்பியோட கொள்ளு ஃப்ரெண்ட் அவர், அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ஆறாம் அதிபதி அஞ்சில் ஜாப் இருக்காது. எல்லாரும் பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறாம் அதிபதி அஞ்சில் இருக்காரு, வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பாங்கன்னு. அவருக்கு வந்து சூரியன், புதன், சனி, ராகு இந்த நாலு காம்பினேஷன் இருந்தது. அப்போ அவருக்கு வந்து நான் முனீஸ்வரர் கோயிலில் போயிட்டு ரெண்டு சுருட்டு வாங்கி வச்சுட்டு நீங்கள் அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் போனார், அட்டன் பண்ணாங்க, ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இண்டிகோவில் வந்து ஜாப் அவர் கன்ஃபார்ம் ஆயிருக்கு சார்.